ஓம் நம சிவாயா. மாணவர்களே, இந்த இடத்தை பாருங்கள். பார்ப்பதற்கு எவ்வளவு அழகான ஓவியங்கள் எல்லாம் தீட்டப்பட்டுள்ளன. எவை அழகு என்று குறிப்பிட்டு சொல்ல முடியாத அளவு அத்தனையும் அழகாகவே இருக்கின்றது அல்லவா? ஆம், நாம் இந்த இயலில் உரைநடை உலகத்தில் ஓவியக்கலை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். இந்த இயல் ஆறு முழுவதும் கலைகளை பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம் அல்லவா? அந்த வகையில் நுண்கலையான ஓவியக்கலையை பார்க்க இருக்கின்றோம். அது என்ன நுண்கலை என்றால் மிகவும் நுட்பமான கலை, அதைத்தான் நுண்கலை என்று கூறுவார்கள். ஆயக்கலைகள் அறுபத்து நான்கு என்று சொல்லியிருக்கின்றேன். அதில் ஒன்றுதான் ஓவியக்கலை. காண்போரின் கண்ணையும் கருத்தையும் கவர்ந்து இழுக்கும் ஆற்றல் ஓவியத்திற்கு உண்டு. ஒரு கருத்தை பேச்சாலும் எழுத்தாலும் வெளிப்படுத்துவதைக் காட்டிலும் ஓர் ஓவியத்தால் மிக நுட்பமாக மற்றவர்களுக்கு புரிய வைத்துவிட முடியும். அதனால்தான் ஓவியத்தை நுண்கலைகளுள் முதன்மையாக வைத்து கருதுகின்றனர். அத்தகைய ஓவியக்கலை பற்றி இந்த பாடத்தில் நாம் பார்க்கலாம். இங்கு கண்ணன், மணி என்ற இரு மாணவர்கள் விடுமுறை நாளன்று அரசு பொருட்காட்சி கூடத்திற்கு செல்கிறார்கள். அங்கு அநேக ஓவியங்கள் அங்கு காட்சிக்காக வைக்கப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு அரங்காக அவர்கள் பார்த்து கொண்டே போகின்றார்கள். அங்கு ஒரு அறிவிப்பு பலகை வைக்க வைக்கப்பட்டுள்ளது. அறிவிப்பு பலகை என்றால் அங்கு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று வருகின்றவர்களுக்கு சொல்லுகின்ற ஒரு குறியீடு. அதில் எழுதப்பட்டிருக்கிறது என்னவென்றால், ஓவியங்களை தொடாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓவியங்களுக்கு கீழே உள்ள பொத்தானை, அதாவது பட்டன் என்று ஆங்கிலத்தில் கூறுவோம் அல்லவா, அதுதான். பொத்தானை அழுத்தினால் ஓவியங்கள் உங்களுடன் பேசும் என்று அறிவிப்பு பலகையில் எழுத வைக்கப்பட்டிருக்கிறது. பார்ப்பதற்கே ரொம்ப அருமையாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு ஓவிய அரங்குக்குள்ளே போகும்போது அந்த ஓவியமே நம்ம கூட பேசினால் எப்படி இருக்கும், அங்கு அப்படியாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் இருவரும் அந்த அரங்குக்குள் செல்கிறார்கள். அங்கு முதலில் அவர்கள் பார்ப்பது குகை ஓவியம். குகை போல அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குகை ஓவியத்தை பார்க்கிறார்கள். அப்போது அதில் அந்த கண்ணன் அவன் மணியை பார்த்து சொல்கிறான், நீ அந்த பொத்தானை அமுக்கு, குகை ஓவியம் நம்மிடம் என்ன பேசுகிறது என்று பார்ப்போம் என்று சொல்கிறான். அவனும் அந்த பொத்தானை அழுத்தினான். அப்போது குகை ஓவியம் அவனிடத்தில் பேசுகிறது. எப்படி நான் தான் குகை ஓவியம் அப்படி என்று பேசுது. இந்த மாதிரி குகை ஓவியம் இருக்குது. அடுத்து சுவர் ஓவியங்கள் இருக்குது, துணி ஓவியங்கள். இது எல்லாமே தன்னை அவர்களிடம் அறிமுகப்படுத்தி கொண்டு அதனுடைய சிறப்புகளை சொல்வதாக இந்த உரைநடை பாடம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் உங்களுக்கு எப்படி சொல்வேன் அப்படின்னா, இந்த குகை ஓவியம் என்ன, அடுத்து துணி ஓவியம்னா என்ன அப்படின்னு எல்லாமே சொல்லுவேன். நீங்கள் படிக்கும் பொழுது அழகாக உள்ளே போய் படிச்சிங்கன்னா உங்களுக்கு இருக்கிற எல்லா கருத்துமே அதில் சொல்லப்பட்டிருக்கும். பாருங்கள், இப்போ பாடத்துக்குள்ளே போகலாம். பாருங்கள், இதுதான் குகை ஓவியம். அதாவது குகைனா எப்படி இருக்கும் உங்களுக்கு தெரியும் இல்லையா? பாறைகளால் ஆகியிருக்கும். அந்த பாறையை குடஞ்சுன்னா அது உள்ள குடைந்து உள்ள குகை மாதிரி போகும். இந்த குகைகளில் தான் ஆதி காலத்தில் மனிதர்கள் எல்லாமே வாழ்ந்தார்கள். அப்போ அவங்க என்ன செய்கிறாங்க, ஓய்வு நேரங்களில் அவங்க வாழ்ந்த அந்த குகைகளில் தன்னுடைய ஓவியத்தை தீட்டுறாங்க. அது ஓவியம் என்று சொல்ல முடியாது. அவங்க எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு கரித்துண்டை எடுத்து கோடு, இதனால தான் இதை கோட்டு ஓவியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கோடு கோடாக போட்டு வரைவாங்க. சரியா? இப்போது சின்ன குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு வட்டம் போடும், அதுக்கு கீழே ஒரு கோடு போடும், ரெண்டு பக்கம் ரெண்டு பக்கத்தில் ரெண்டு கோடு போடும், கீழே ரெண்டு கோடு போடும், கை கால் அப்படின்னு இல்லையா? அந்த மாதிரி கோடு கோடாக போட்டு வரைவாங்க குழந்தைங்க. அதுதான் கோட்டோவியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த குகை ஓவியம் பெரும்பாலும் கோட்டு ஓவியமாக தான் இருக்கும். சரியா? அடுத்து பார்த்திங்கன்னா இதை எதுக்கு அவங்க வ வரைந்தாங்க அப்படின்னா, இப்போது இரண்டு மனிதர்கள் அந்த குகையில் வாழ்கிறாங்க அப்படின்னா, ஒருத்தவங்க வெளியே போகும்போது இன்னொருத்தவங்க கிட்ட தன்னுடைய கருத்தை ஏதாவது சொல்லணும் அப்படின்னா, ஒருத்தவங்க வெளியே போயிருக்கும் போது இவங்களும் வெளியே போகணும். அப்போ நான் வெளியே போயிருக்கேன், மலைப்பகுதிக்கு போகிறேன் அப்படின்னா அந்த இடத்துல மலை மாதிரி ஒரு குறியீடை வரைஞ்சிட்டு போவாங்க. அப்போ இன்னொருத்தவங்க வந்து பார்க்கும்போது சரி, அப்போ இவங்க வந்து மலைப்பகுதிக்கு போயிருக்காங்க போல் அப்படின்னா அவங்க தெரிஞ்சு தெரிந்து கொள்வார்கள். அதனால் தன்னுடைய கருத்தை தெரிவது தெரிவிப்பதற்காக இந்த ஓவியங்களை அவங்க முதல்ல வரைய தொடங்கினாங்க. அதுக்கப்புறம் வந்து வேட்டையாடும் போது அவங்க எப்படியெல்லாம் வேட்டையாடினாங்க, அவங்களுடைய நடனம் ஆடுதல், போர் செய்தல். போர் செய்தல்னா என்னது? சண்டை போடுறது இல்லையா? இந்த மாதிரி வேட்டையாடும் போது அம்பு இதெல்லாம் வைத்து எப்படியெல்லாம் செய்கிறாங்க அப்படின்றத ஓவியத்திலேயே அந்த குகை ஓவியங்களில் பார்க்க முடியும். அப்போ இந்த குகை ஓவியங்களை உற்று பார்க்கும்போது அந்த பழங்கால மனிதர்கள் என்னென்ன செஞ்சுருந்தானோ அத்தனையுமே அவன் ஓவியமாக அதில் வரைஞ்சி வச்சுருந்துருப்பான். அப்போ அந்த பழங்கால ஓவியங்களால் பழங்கால மனிதர்களுடைய வாழ்க்கை முறை நமக்கு தெரிய வருது. இது குகை ஓவியம். அடுத்து எங்கே போகிறாங்கன்னா சுவர் ஓவியம். அதாவது சுவர், சுவற்றில் வரையக்கூடிய ஓவியங்கள். அப்போ மனிதர்கள் வீடு கட்டி வாழ ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த வீடுகளில் இருக்க சுவர் அதை வந்து அழகாக வைக்கணும்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க, ஓவியங்களை அதில் வரைகிறாங்க. இது பெரும்பாலும் அரண்மனை, மண்டபங்கள், கோவில்கள், அப்புறம் இந்த கோவிலில் பழங்கால அந்த பழைய காலத்து கோயிலெல்லாம் மேலே பார்த்திங்கன்னா அழகாக வரைஞ்சிருப்பாங்க. மேலே எப்படி வரைஞ்சாங்க அப்படின்னு தெரியாது, அதெல்லாம் வந்து ஒரு அற்புதம். அந்த மாதிரி மேலே, அதாவது கூரை மேலே அது எல்லாத்துலேயும் அழகாக வரைஞ்சிருந்தாங்க. இதெல்லாம் பார்க்க முடியும். இப்போவும் நம்ம பழைய காலத்து கோயிலுக்கெல்லாம் போனால் பார்க்க முடியும். இது எங்கே அதிகமாக இருக்குது அப்படின்னா சித்தன்ன வாசல் அப்படின்ற ஊரில் நிறைய சுவர் ஓவியங்கள் இருக்குது. ஓவியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே சித்தன்ன வாசல் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சரியா? ஓவியங்களுக்கு புகழ்பெற்ற ஒரு இடம் எது அப்படின்னா சித்தன்ன வாசல். சரி, அதுக்கப்புறமா எப்படி இந்த சுவர் ஓவியங்கள்லாம் வ வரைந்தார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா, முதல்ல என்ன செய்வாங்கன்னா, இந்த ஆற்று மணல் இருக்குல்ல, ஆறு ஓடும்ல, அதுக்கு பக்கத்தில் இருக்கும் இல்லையா மணல், அந்த மணலை எடுத்துக்குவாங்க. சுண்ணாம்பு, வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பு, அந்த சுண்ணாம்பை எடுத்து ரெண்டையும் கலந்து சுவரை சமன்படுத்துவார்கள். இப்போ சிமெண்ட்டு அப்படின்னு பூசுகிறோம் இல்லையா, அந்த மாதிரி அதை ரெண்டையும் கலந்து சமப்படுத்துவாங்க. அதுக்கப்புறமா சுவர் ஈரப்பதமாக இருக்கும் போதே அதில் ஓவியத்தை வரைய ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி காய்ந்ததுக்கப்புறமும் அதில் வரைவாங்க. சரியா? பெரும்பாலும் தஞ்சை பெரிய கோயிலில் இந்த சுவர் ஓவியங்கள் ஏராளமாக காண முடிகிறது. அங்கே இருக்க கருவறை, அதாவது கோயில் கருவறை இருக்குல்ல, அந்த சுற்றுச்சுவர் மண்டபம் எல்லாத்துலேயும் இந்த சுவர் ஓவியங்கள் அழகாக இருக்குது. அந்த சுவர் ஓவியங்களில் நாயன்மார்களில் ஒருத்தரான சுந்தரர் அவருடைய வாழ்க்கை வரலாறை அப்படியே ஓவியங்களாக வரைஞ்சி வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் திருச்செந்தூர்லாம் போனீங்கன்னா கூட முருகப்பெருமான் சூர சம்ஹாரம் செய்வதை அப்படியே என்ன பண்ணியிருப்பாங்க, ஓவியமாக வரைஞ்சி வச்சுருப்பாங்க. அப்போ படிக்காதவங்க கூட இந்த சுவர் ஓவியங்களை பார்த்து அந்த கதையை, அந்த புராண நிகழ்வை அவங்களால தெரிஞ்சு கொள்ள முடியும். சரிங்களா? அதுக்கு அடுத்து இப்போ துணி ஓவியம், துணியில் ஓவியம் வரைகிறது. சரியா? துணி ஓவியங்கள், இந்த துணி ஓவியத்தை பற்றி இப்போ பார்ப்போம். இதுதான் இப்போ சுவர் ஓவியம். சுவற்றிலே அழகாக வரைஞ்சிருப்பாங்க. இதுக்கு வண்ணம் தீட்டுவார்களானா தீட்டுவாங்க. எப்படின்னா இயற்கை முறையிலேயே வண்ணங்களை தயாரிப்பாங்க. இப்போ ஊதா நிறம் அப்படின்னா ஊதா நிறத்துக்கு தேவையான பூக்களை எல்லாம் அரைச்சி அதில் இருந்து தயாரிப்பாங்க. சரியா? சிவப்புனா அந்த மாதிரி எல்லாத்தையும் கலந்து இயற்கை வடிவில் என்ன செய்வாங்கன்னா இந்த நிறங்களை அழகாக வடிவமைச்சு அதில் போடுவாங்க. புரியுதா? அடுத்து துணி ஓவியம். அடுத்து துணி ஓவியம். துணி ஓவியம் இப்போல்லாம் நீங்கள் கோயிலில் பார்ப்பீங்க. கோயிலில் வந்து தெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ணும்போது அந்த திரையை வந்து இழுத்து விடுவாங்க. அப்போ அதில் அழகாக சாமி படங்கள்லாம் வரையப்பட்டிருக்கும். அதுதான் துணி ஓவியம். சரியா? அப்போ அந்த சிற திரை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வரையப்பட்ட அந்த ஓவியங்கள் வரையப்பட்ட அந்த துணிக்கு பேர் எழினி அப்படின்னு சொல்லுவாங்க, திரை சீலை அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? எழினி, திரை சீலை, கிளி.
அடுத்து படாம் அப்படின்னு நிறைய பேரில் சொல்வாங்க. இப்போ சீவக சிந்தாமணி ஐம்பெரு காப்பியங்களில் ஒன்று இந்த சீவக சிந்தாமணி. அதில் சீவகன் தான் அந்த கதையுடைய கதாநாயகன். அவர் வந்து அவங்களுடைய மனைவி குணமாலை, சரியா? அந்த குணமாலை வந்து ஒரு யானையை பார்த்து பயப்படுவாங்க. அந்த காட்சியை துணியில் வரைவாங்க. அப்படி அப்போ த அந்த காலத்திலேயே இந்த துணியில் வரக்கூடிய வரையக்கூடிய இந்த துணி ஓவியங்கள் இருந்திருக்கு அப்படின்றது நமக்கு தெரியுது. இப்போது இந்த திரை சீலையெல்லாம் சொல்கிறோம்ல, இதெல்லாம் வந்து சிலப்பதிகாரத்தில் மிக அருமையாக எத்தனை வகையான திரை சீலைகள்லாம் இருக்குது அப்படின்ட்டு சொல்லியிருப்பாங்க. சரியா? அப்போ கிபி ரெண்டாம் நூற்றாண்டுலேயே இதெல்லாம் இருந்திருக்கு, இந்த ஓவியங்கள்லாம் இருந்திருக்கு அப்படின்னு நமக்கு தெரிய வருது. புரியுதா? இப்போ இந்த துணி ஓவியத்துக்கு வேறு பெயர் என்ன அப்படின்னா கலம்காரி ஓவியங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பேர் எந்தெந்த மாநிலத்தில் வழங்கப்படுதுன்னா தமிழ்நாட்டிலையும் ஆந்திராவிலையும் கலம்காரி அப்படின்ற பெயரில் இந்த துணி ஓவியங்களை வரைஞ்சிட்ருக்காங்க. புரியுதா? இனி அடுத்து அடுத்து ஓலைச்சுவடி ஓவியம். இதுதான் ஓலைச்சுவடி ஓவியங்கள். இப்போ நம்ம திருக்குறள்லாம் படிக்கும்போது திருவள்ளுவர் அவர் வந்து கையில் ஓலைச்சுவடி வச்சுருப்பாங்க, எல்லாமே எழுதி வச்சுருப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த ஓலையிலேயே ஓவியங்களை வரைஞ்சிருக்காங்க. இந்த ஓவியங்களில் பெரும்பாலும் என்ன இருக்கும் அப்படின்னா இதிகாச புராண காட்சிகள் தான் இருக்கும். இதிகாசம் அப்படின்னா இந்த சாமி படங்கள்லாம் இருக்கு இல்லையா, திருவிளையாடல்கள், புராணம், மகாபாரதம், இந்த மாதிரியான நிகழ்வுகள் தான் இதில் போட்டிருப்பாங்க. சரியா? இப்போது இந்த இதெல்லாம் வந்து பெரும்பாலும் கோட்டு ஓவியங்களாக தான் இருக்கும். சரியா? கோட்டு ஓவியங்களாக இருக்கும். அது மேலே வண்ணப்பூச்சிக்கள், அதாவது என்னது வண்ணங்கள் அதில் பண்ணியிருப்பாங்க. சரியா? நிறங்களை அழகாக பண்ணியிருப்பாங்க. பெயிண்டிங் சொல்கிறாங்களே, அதுக்கு ஆங்கிலத்தில் வண்ணப்பூச்சு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ இந்த மாதிரியான ஓலைச்சுவடிகள் இருக்கா அப்படின்னு கேட்டால் இப்போ அது யாரும் இப்போ பண்ணுறது கிடையாது. ஆனால் இந்த மாதிரியான பழைய இந்த ஓலைச்சுவடிகள் வரையப்பட்ட இந்த ஓலைச்சுவடிகள் எங்கே இருக்குது அப்படின்னா தஞ்சாவூரில் இருக்க சரஸ்வதி மஹால் நூலகம். சரியா? சரஸ்வதி மஹால் நூலகம் இதுதான் வந்து பழமையான ஒரு நூலகம், பெரிய நூலகம். இதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் இருக்கக்கூடிய ஆதி காலத்தில் இருந்து இருக்கக்கூடிய எல்லாமே இதில் பாதுகாப்பாக வச்சுருப்பாங்க. சர சரஸ்வதி மஹால் சரஸ்வதி மஹால் நூலகம். புரியுதா? இது தஞ்சாவூரில் இருக்குது. சரி, அடுத்து செப்பேட்டு ஓவியம். செப்பேடு அப்படின்னு சொல்லும் போதே நமக்கு நிறைய படங்களில், பழைய படங்களில் பார்த்துருப்போம், மன்னர்கள் தான் இந்த செப்பேட்டில் செய்திகளை பரிமாறிக்கொள்வார்கள். செப்பேடு அப்படின்னா அது வந்து ஒரு செம்பு. இப்போது வந்து உங்களுக்கு மின்சார கம்பிலாம் இருக்கு இல்லையா, அந்த கம்பியை பார்த்திங்கன்னா உள்ளே எப்படி இருக்கும் அப்படின்னா செம்பு கலந்த செம்பு கம்பின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நிறத்துலையே ஒரு தகடு மாதிரி இருக்கும். அதில் உளியை வச்சு என்ன செஞ்சுருப்பாங்கன்னா எழுதி செய்திகளை பரிமாறுவாங்க. அதில் ஓவியங்களும் வரைஞ்சிருக்காங்க. எதுக்கு இந்த ஓவியங்கள் அப்படின்னா குறியீடு, யாருக்கும் தெரியக்கூடாது, ஆனால் அரசனுக்கு மட்டும் தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு குறியீடு. சரியா? அது என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா நீர்நிலைகள், செடி கொடிகள், பறவைகள், விலங்குகள், இதெல்லாம் குறியீடுகளாக வச்சுருப்பாங்க. சரியா? அதாவது கோட் வேர்ட் சொல்லுவோம் இல்லைங்க த ஆங்கிலத்தில், அந்த மாதிரி குறியீடுகள் அதில் ச வரைஞ்சி அனுப்புவாங்க. புரியுதா? அடுத்து இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த முதல்ல பார்த்தோம் இல்லையா இந்த ஓலை, அதெல்லாம் வந்து நம்ம தாளில் வரையும் போதே எத்தனையோ அழிப்பான்கள் வச்சு வச்சு நம்ம அழித்து அதுக்கப்புறம் தான் வரைவோம். ஆனால் அந்த ஓவியம் தகடு இந்த மாதிரி ஓலை இதிலெல்லாம் வரையும் போது எவ்வளவு உன்னிப்பாக அவங்க வரைய வேண்டியது இருக்கும் இல்லையா? அப்போ நம்மளுடைய முன்னோர்களுடைய அந்த கலை மிகவும் போற்றுவதற்குரியது. அப்படிப்பட்ட மரபில் இருந்து தான் நாமளும் வந்திருக்கோம். நமக்குள்ளே இருக்கின்ற இந்த திறமைகளை எல்லாத்தையும் நாம் என்ன செய்யணும்னா தட்டி எழுப்பணும். வீணாக இருக்கிற நேரத்தில் நம்ம செல்பே இந்த கைபேசியில் விளையாட்டுகளை விளையாடாமல் நமக்குள்ளே இருக்க திறமைகளை, ஓவியத்தை வரைஞ்சி பார்க்கலாம், கவிதைகள் எழுதி பார்க்கலாம். இந்த மாதிரி நமக்குள்ளே இருக்க கலைகளை வெளிக்கொண்டு வரலாம். சரிங்களாப்பா? இப்போ பாருங்கள், இது எவ்வளோ அழகாக இருக்கும் இல்லையா? இந்த அழகு எதில் வரையப்பட்டிருக்கு அப்படின்னா யானை தந்தம். யானை தந்தத்தில் இந்த நீர் வண்ணம், வாட்டர் கலரிங் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நீர் வண்ணங்களை பயன்படுத்தி இதெல்லாம் அழகாக ஓவியங்களை வரைவது உண்டு. இதுக்கு பேர் தந்த ஓவியங்கள். இது பெரும்பாலும் எங்கே அதிகமாக காணப்படும் அப்படின்னா கேரள மாநிலத்தில் அதிகமாக இது காணப்படும். சரியா? வயது முதிர்ந்து இறந்த யானையின் தந்தங்களை இதுக்கு பயன்படுத்துவாங்க. சரிங்களா? அடுத்து அடுத்து கண்ணாடி ஓவியங்கள். நம்ம முகம் பார்ப்பதற்கு மட்டும்தான் இந்த கண்ணாடியை பயன்படுத்தணும் இல்லையா? ஆனால் இதில் ஓவியங்களும் வரைவாங்க. உங்களில் சில பேர் இந்த கண்ணாடி ஓவியத்தை வரைஞ்சிருப்பீங்க. கிளாஸ் பெயிண்டிங் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா? கண்ணாடி கவர் அப்படின்ற இதில் நீங்கள் வரைஞ்சிருப்பீங்க இல்லைங்களா? அந்த மாதிரி கண்ணாடி தாளில் வரைஞ்சிருப்பீங்க. கண்ணாடி ஓவியம், கண்ணாடியில் அழகாக ஓவியங்களை வரைவது உண்டு. இதில் வந்து இயற்கை காட்சிகள் அழகாக வரைஞ்சி என்ன பண்ணுவாங்க, வீட்டில் அழகுபடுத்துவாங்க. இந்த ஓவியர்கள் எங்கே அதிகமாக இருக்காங்க அப்படின்னா தஞ்சாவூரில் அதிகமாக இருக்காங்க. இந்த தந்த ஓவியம் கேரளாவில், கண்ணாடி ஓவியம் வரையக்கூடியது அந்த ஓவியர்கள் எங்கே இருக்காங்கன்னா தஞ்சாவூரில் அதிகமாக இருக்காங்க. சரிங்களா? அடுத்து தாள் ஓவியம். இப்போ நம்ம வரைகிறோம் இல்லையா, தாள் பேப்பர், இந்த தாள் ஓவியம் அதில் அதை பற்றி பார்ப்போம்.
இப்போது தாள் ஓவியம் தான் இப்போ எல்லாருமே பயன்படுத்துகிறாங்க. அதில் கோட்டு ஓவியங்கள் வரையலாம், வண்ண ஓவியங்கள் வ வரையலாம், நவீன ஓவியங்கள் வரையலாம். நவீன ஓவியங்கள்னால் என்ன அப்படின்றத நான் இப்போ சொல்கிறேன் பின்னாடி. இதில் வந்து கரிக்கோல், அதாவது பென்சில் பெயிண்டிங், பென்சில் ட்ராயிங் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, கரிக்கோல் வைத்து வெறும் கரிக்கோல் மட்டுமே இருக்கும். சரியா? அது வந்து அந்த மாதிரியான ஓவியங்கள். அதுக்கடுத்து நீர் வண்ணம், அதாவது வாட்டர் கலரிங், அப்புறம் எண்ணெய் வண்ணம், ஆயில் பெயிண்டிங், இந்த மாதிரி எல்லாமே இந்த தாளில் வரையலாம். சரியா? அடுத்து கருத்துப்பட ஓவியம். கருத்துப்பட ஓவியம் அப்படின்னா ஒருத்தவங்களுடைய கருத்தை ஓவியத்தின் வழியில் சொல்லுவாங்க. சரியா? அதுதான் கருத்துப்பட ஓவியங்கள். இதை வந்து இன்னொரு பேர் இப்போ தற்காலத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா கேலி சித்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நிறைய இப்போது செய்தித்தாள்லாம் பார்த்திங்கன்னா அரசியல்வாதிங்க ஏதாவது அரசியல்வாதிகளுடைய முகம் அந்த மாதிரி போட்டு ஒரு பொம்மை வடிவில் அவங்கள போட்டு சிரிப்பு வர மாதிரி நகைச்சுவையாக அந்த கேலி படங்களை போட்டிருப்பாங்க. அது மூலமாக சில கருத்துக்களை மக்களுக்கு பிரதிபலிப்பாங்க. நீங்கள் கூட எடுத்து பார்க்கலாம், செய்தித்தாள்கள்லாம் இந்த மாதிரி கேலி சித்திரங்கள் இருக்கும். இதுக்கு பேர் தான் கருத்து படம். சரியா? இதை வந்து முத முதல்ல அறிமுகப்படுத்துவர் யா படுத்தியவர் யார் அப்படின்னா இந்தியா இதழ், இந்தியா அப்படின்ற பத்திரிகையில் பாரதியார் தான் முத முதல்ல இதை அறிமுகப்படுத்தியிருக்காரு. சரியா? இந்த கருத்து பட ஓவியத்தை. அதுக்கப்புறம் பாரு, இங்கே தெரிந்து தெளிவோம், அதுக்கப்புறம் தனியாக சொல்கிறேன். அடுத்து இதுதான் வந்து பாரதியார் வெளியிட்ட முதல் முதல் கருத்து படம். சரியா? இப்போ அதுக்கு கேலி சித்திரம் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. இந்த கருத்து படம் பாரு, கையில் சூலத்தோட ஒரு அம்மா நிற்கிறாங்க. மற்ற வெளிநாட்டில் இருந்து வந்தவங்க எல்லாமே அவங்கள வணங்கி நிற்கிறாங்க. இதனுடைய பொருள் என்ன? பாரத தாய்க்கு பாரத தாய்க்கு இந்த இந்தியாவுக்கு வந்த எல்லாருமே பாரத தாயை வணங்கி தான் இருக்கணும் அப்படின்றது பொருள். சரியா? எல்லாருமே பாரத தாய்க்கு கீழே தான், ஏன்னா நம்ம நாடு இல்லையா அப்படின்ற ஒரு கருத்தை பாரதியார் வெளியிட்டிருக்காங்க. சரி, அடுத்து நவீன ஓவியம்னா என்னன்னு சொல்லணும் சொன்னோம் அப்படின்றத பார்க்கலாம். நவீன ஓவியங்கள் அப்படின்னா இப்போ இது சமீப காலத்தில் வளர்ந்து வருகின்ற ஒரு ஓவியம். இது வந்து புதுமையான ஒரு பார்வை, புதுமையான ஒரு கருத்தை வெளிப்படுற மாதிரி போட்டிருப்பாங்க. இந்த ஓவியத்தை பார்க்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எண்ணங்கள் தோன்றும். சரியா? அவங்களுடைய மனப்பார்வைக்கு மனப்பான்மை, அவங்களுக்கு மனசில் என்ன தோணுதோ அதுக்கேற்ற மாதிரி அந்த ஓவியம் அவங்களுக்கு காட்சி அளிக்கும். இதுதான் நவீன ஓவியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பெரும்பாலும் கிறுக்கல்களாக இருக்கும். சரியா? கோடுகளாக இருக்கும், கிறுக்கல்களாக இருக்கும். இப்போ சமீப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஒரு படம் வந்ததில் தோழா அப்படின்ற ஒரு படத்தில் கூட ஒரு சும்மா ஒரு அந்த நிறங்களை வந்து அந்த பெரிய திரையில் ஊற்றுனவுடனே அது ஒரு ஓவியம் மாதிரி பார்ப்பாங்க இல்லையா? இதில் என்ன தோணுது அப்படிலாம் கேட்பாங்க இல்லையா? அந்த மாதிரி. சரியா? அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நவீன ஓவியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கிறுக்கல்களாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது கோடுகளாக இருக்கலாம். இப்போ பார்க்குறவங்களுடைய மனசில் அதில் ஒரு உருவம் தெரியும். சரியா? இதுதான் நவீன ஓவியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி நிறைய ஓவியங்கள் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இந்த ஓவியங்களை நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நமக்கு எந்த விதமான ஓவியங்களை வரைய முடியுதோ அதை வரைந்து கலைகளை வளர்ப்போம். சரியா? இப்போ இந்த பாடத்தில் இருக்க தெரிந்து தெளிவோம் அவற்றை பார்க்கலாம். இந்த பாடத்தை இன்னும் ஒரு முறை நல்லா கேளுங்க. கேட்டுட்டு புத்தகத்தை எடுத்து வச்சு படிங்க. நான் சொன்ன எல்லா கருத்துக்களுமே அதில் இருக்கும். படிங்க. கேட்ட உடனேயே படிக்கும் பொழுது உங்களுக்கு ஐம்பது சதவீதம் உள்ளே போயிடும். சரியா? மனசுக்குள்ளே அதுவாகவே போய் நினைவகத்தில் இருக்கும். அதனால் கேட்ட உடனே படிங்க. புரியுதா? ஒரு முறை கேளுங்க. அதுக்கப்புறம் புத்தகத்தை எடுத்து வச்சு நான் சொல்ல சொல்ல நீங்கள் கீழே அப்படியே பார்த்துட்டே வாங்க. அதுக்கப்புறம் தனியாக ஒரு முறை படிங்க. சரிப்பா? நன்றி. நமசிவாயா.